ஆண்டவரே, எனக்கு நீங்க செய்ய வேண்டும் என்று எதற்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, இன்றைக்கு உங்கள் அற்புதத்தின் நாள், இன்றைக்கு உங்கள் அற்புதத்தின் நாள். பெற்றுக்கொள். அவன் விசுவாசத்தோட அறிக்கை செய்தான், விசுவாசத்தோட வேண்டிக் கொண்டான். உம்மால ஆகும் என்றான், உம்மால ஆகும் என்றான். இன்றைக்கு நீங்க சொல்லுங்க, என் விண்ணப்பத்திற்கு என்னோட தேவையை சந்திக்க உம்மால ஆகும். கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே என்னோட தேவைகளை சந்திக்க, என் சூழ்நிலையை மாற்ற, எனக்கு ஒரு சுகம் உண்டாக உம்மால ஆகும் என்று சொல்லுங்க. நீங்க சொல்லும் பொழுது என்னை வழி நடத்த உங்களால கூடும் ஆண்டவரே. என் தேவைகளை உங்களால சந்திக்க முடியும். நான் முழு மனசா நம்புறேன், நம்புறேன். ஒரு காரியத்தை நீங்க தொடங்குவதற்கு முன்பாக கூட அதுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கலாம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு சித்தம் உண்டு மகனே, எனக்கு சித்தம் உண்டு மகளே என்று சொல்லுகிறார். இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க கேட்கிற யாவற்றிலும் தேவன் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்கிறார், அற்புதத்தை செய்கிறார். பெற்றுக்கொள்கிற யாவரும் கரத்தை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க. இன்னைக்கு நான் பெற்றுக்கொள்கிறேன் ஆண்டவரே, என் இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி செலுத்துகிறேன். நான் விண்ணப்பத்தோட வந்தேன், அநேக காரியங்களை சுமந்து கொண்டு வந்தேன். இன்றைக்கு எனக்கு ஒரு அற்புதம் கிடைச்சிருச்சு, எனக்கு ஒரு அற்புதம் நடந்துருச்சு. இதை கேட்கிற யாவருக்கும் சொல்லுகிறேன், உங்கள் அற்புதத்தின் நாள் இன்றைக்கு. கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்கிறார், செய்கிறார். விசுவாசிங்க. தேவனுடைய மகிமை உங்கள் வாழ்க்கையில வெளிப்பட போகிறது, வெளிப்பட போகிறது. பிரியமானவர்களே, என்னோடு கூட சேர்ந்து உங்கள் விண்ணப்பங்களை இன்னைக்கு இந்த பாடலாய் ஜெபமாய் ஆண்டவருடைய சமூகத்துல ஏறெடுப்போம். என்னோட சேர்ந்து பாடுவோம் அந்த பாடலை. விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா என்று சொல்லுவோம். எதற்காகலாம் ஜெபிக்கிறீங்களோ கர்த்தர் உங்களுக்கு இன்னைக்கு பதில் கொடுக்கிற நாள், அற்புதம் செய்கிற நாள். நம்பிக்கையுடன் என்னோட சேர்ந்து இந்த பாடலை பாடுவோம் பிரியமானவர்களே. ஆமென். விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. உம்மால் கூடும். ஆமாண்டவரே,
எல்லாம் கூடும்.
நம்பிக்கையுடன்
ஒரு வார்த்தை சொன்னால் போதும்.
உம்மால் கூடும், எல்லாம் கூடும். ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா, ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா, ஒரு வார்த்தை சொன்னால் போதும். என் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே, மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே, ஐயா அதிசயம் செய்பவரே, ஐயா அதிசயம் செய்பவரே, என் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே. ஜெபத்தை கேட்கிறவர் அவர். ஹல்லேலூயா. சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. சித்தமுண்டு சுத்தமாகு என்று சொல்லி சுகமாக்கினீர். சித்தமுண்டு சுத்தமாகு என்று சொல்லி சுகமாக்கினீர். ஐயா என்று சொல்லி சுகமாக்கினீர். ஐயா என்று சொல்லி சுகமாக்கினீர். விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. ஆமென். சுகம் தருபவரே, ஆமாண்டவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. என் நோய்களை சிலுவையிலே சுமந்து தீர்த்தீரையா. என் நோய்களை சிலுவையிலே, ஆமாண்டவரே, தீர்த்தீரையா.
சுமந்து
ஐயா, சுமந்து தீர்த்தீரையா. ஐயா, சுமந்து தீர்த்தீரையா. என் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. உம் காயத்தால், உம் காயத்தால் சுகமானேன், ஒரு கோடி ஸ்தோத்திரமே. உம் காயத்தால் சுகமானேன், ஒரு கோடி ஸ்தோத்திரமே. ஐயா, ஒரு கோடி ஸ்தோத்திரமே. ஓரபலசே, ஒரு கோடி ஸ்தோத்திரமே. என் விண்ணப்பத்தை கேட்பவரே. நம்பிக்கையுடன் பிரியமானவர்களே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. ஹல்லேலூயா. ஓரபலதலோஷதலபொரியாந்தராகவா ஓரிஹதலபோஷதலபொரியாந்தரபோகபரவா இயாந்தலாகவா ஓரிஹலா சியாந்தரபோ ரிபியாதரபா. பிரியமானவர்களே, என் வாழ்க்கையில ஒரு சுகம் வேண்டும் என்று நினைக்கிறவங்க கைகளை உயர்த்துங்க இந்த வேளையில. ஆண்டவரே, என் வாழ்க்கையில எனக்கு ஒரு சுகம் வேண்டும் ஆண்டவரே. உன் சரீரத்துல அல்ல, உன் வாழ்க்கையில. என் வாழ்க்கையில ஒரு சுகம் இல்லாதபடி இருக்கிறேன் ஆண்டவரே, ஒரு திருப்தி இல்லாதபடி இருக்கிறேன். என் வாழ்க்கையில ஒரு திருப்தி இல்லாதபடி இருக்கிறேன், சுகம் இல்லாதபடி இருக்கிறேன். என் வாழ்க்கையில ஒரு சுகத்தை தாங்க என்று இந்த காலவேளையில கேளுங்க அவர் சமூகத்துல. ஆண்டவரே, என் வாழ்க்கையில எனக்கு ஒரு சுகத்தை தாங்க ஆண்டவரே. எஸ் லார்ட். என் வாழ்க்கையில எந்த சுகத்திற்காக நீங்க ஏங்கிக் கொண்டிருக்கிறீங்களோ, எந்த போராட்டத்துல நீங்க போராடி கொண்டிருக்கிறீங்களோ, எதில் பதில் வராதபடி மட்டுமா இருக்கிறதோ, கர்த்தர் உங்களுக்கு பதில் கொடுப்பார். தேவன் உங்களுக்கு பதில் கொடுப்பார். என் வாழ்க்கையில கஷ்டத்தை தவிர, பிரச்சனையை தவிர, போராட்டத்தை தவிர ஆண்டவர் ஒரு நிம்மதியை நான் பார்த்ததே இல்லை. என் வாழ்க்கையை வேதனையா இருக்கிறது என்று சொல்லுகிற யாவருக்கும், சொல்லுகிற யாவருக்கும் இந்த கால வேளையில உன் வாழ்க்கையில ஒரு சுகத்தை கர்த்தர் ஏற்படுத்துகிறார். உன் வாழ்க்கையில ஒரு சுகத்தை கர்த்தர் ஏற்படுத்துகிறார். நீ எல்லார் முன்பாகவும் சிரித்து கொண்டு உள்ளுக்கு அழுது கொண்டிருக்கிறாய். நீ எல்லார் முன்பாகவும் சிரித்து கொண்டு உள்ளுக்கு அழுது கொண்டிருக்கிறாய். உன்னை கர்த்தர் காண்கிறார். உன்னை கர்த்தர் காண்கிறார். உன் இருதயம் போடுகிற வேதனையை கர்த்தர் பார்க்கிறார். என் மகளை பார்க்கிறார். என் மகனை பார்க்கிறார். என் மகனை பார்க்கிறார். இன்னைக்கு உங்க இருதயம் கலங்க வேண்டாம் பிரியமானவர்களே. உன் வாழ்க்கையில ஒரு சுகம் உண்டாகும். உன் வாழ்க்கையில ஒரு சுகம் உண்டாகும். உன் வாழ்க்கையில ஒரு சுகத்தை கர்த்தர் கொடுப்பார். இதை சாதாரணமாய் சொல்லவில்லை. என் வாழ்க்கையின் அனுபவத்தை சொல்லுகிறேன். என் வாழ்க்கை நான் ஆரம்பிக்கும் பொழுது அதுல ஒரு சுகம் இல்லை, ஒரு சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை. போராட்டங்களை சந்தித்தேன், பிரச்சனைகளை சந்தித்தேன், வெறுமையை சந்தித்தேன், வேதனையை சந்தித்தேன். ஆனால் எல்லாவற்றிலும் இயேசுவை நம்பும் பொழுது, தேவனை நம்பும் பொழுது தேவன் கைவிடவில்லை, இயேசு கைவிடவில்லை. கர்த்தர் வாழ்க்கையில ஒரு சுகத்தை கொடுத்தார். இன்றைக்கு சொல்லுகிறேன், என் வாழ்க்கையில அந்த சுகம் வேண்டும் என்று சொல்லுகிற யாவருக்கும் அந்த சுகத்தை இன்றைக்கு கட்டளையிடுகிறார். நீ பெற்றுக்கொள், நீ பெற்றுக்கொள். எந்தெந்த இடத்துல எல்லாம் நான் விழுந்து போயிருக்கிறேன் ஆண்டவரே, எந்தெந்த இடத்துல எல்லாம் நீங்க பலவீனமா இருக்கிறீங்களோ, எந்தெந்த இடத்துல எல்லாம் பிரச்சனையாய் கடந்து போய் கொண்டிருக்கிறீங்களோ, உங்கள் இருதயத்துக்கும் தேவனுடைய இருதயத்துக்கு மாத்திரம்தான் தெரியும் பிரியமானவர்களே. இன்றைக்கு அந்த இடங்கள்ல உங்கள் வாழ்க்கையில் அந்த பகுதியில கர்த்தர் ஒரு சுகத்தை கொடுக்கிறார். கர்த்தர் ஒரு சுகத்தை கொடுக்கிறார். கரங்களை தட்டி நன்றி செலுத்துங்க ஆண்டவருக்கு. கரத்தை தட்டி நன்றி செலுத்துங்க. ஆண்டவர் உங்களை விட்டு விலகவே இல்லை. உங்க பட்சமா இருக்கிறார், உங்களோட கூட இருக்கிறார். அவர் உங்களை விட்டு விலகாத கர்த்தர். ஹல்லேலூயா. உங்க